Akilam News நேயர்களுக்கு வணக்கம். அகிலம் நியூஸின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ராஜபக்சக்களுக்கு எதிரான நகர்வை ஆரம்பிக்கும் அனுர தரப்பு சில நாட்கள் மட்டும் அவகாசம். வரி செலுத்தாதோருக்கு பேரிடி நடைமுறையாகும் புதிய திட்டம். நாட்டினை நெருக்கடிக்குள் தள்ளிய இருவர் நடவடிக்கை முன்னெடுக்கப்படுமா? ராஜபக்சக்கள் மறைத்து வைத்துள்ள கோடிக்கணக்கான டொலர்கள் அனுர தரப்பை சீண்டி பார்க்கும் நாமல். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அனுர அளித்த உறுதிமொழி. போலி செய்திகள் தொடர்பில் மக்களுக்கு முக்கிய அறிவுறுத்தல். யாழில் பெண் வங்கி அதிகாரியின் மோசமான நடத்தை வெளியான அதிர்ச்சி தகவல். முட்டையின் விலை மீண்டும் அதிகரிப்பு. முள்ளியவளையில் தீக்கிரையாக்கப்பட்ட ஆசிரியரின் மோட்டார் சைக்கிள் மற்றும் வீடு. தொடர்வன விரிவான செய்திகள். நாமல் உள்ளிட்ட ராஜபக்சக்கள் செய்த அனைத்து மோசடிகளும் இன்னும் சில நாட்களில் வெளியில் கொண்டு வரப்படும் என தேசிய மக்கள் சக்தியின் நிறைவேற்று குழு உறுப்பினர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். தாம் வங்கியை உடைக்கவில்லை என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கூறுவதை பார்த்துள்ளேன். வெளிநாட்டில் பதுக்கி வைக்கப்பட்டுள்ள பணத்தை கொண்டு வருவீர்களா என நாமல் ராஜபக்ச கேட்கின்றார். இவர் போன்ற சிலருக்கு நான் கூறுகின்றேன், இன்னும் சில நாட்கள் பொறுமையாக காத்திருங்கள். ரணில் மாத்திரமல்ல, பிணைமுறி மோசடியில் பணத்தினை பகிர்ந்து கொண்டவர்கள் யார் என்பதை நாம் மக்களுக்கு நிரூபித்து காட்டுவோம். நீதிமன்றம் எடுக்க வேண்டிய தீர்மானத்தை நீதிமன்றம் எடுக்கும். அது மாத்திரமல்லாது நாமல் உள்ளிட்ட ராஜபக்சக்கள் நாட்டில் திருடியவை, வெளிநாட்டில் பதுக்கி வைத்திருப்பவை, காணிகளை திருடியவை, பங்கு சந்தைகளில் இட்டவை என அனைத்தும் காண்பிக்கப்படும் என குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அல்லது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மதிப்பீட்டு ஆண்டு தொடர்பில் இதுவரை வரி செலுத்தாத நபர்களின் வீடுகளுக்கு சென்று வரி வசூலிக்கும் திட்டத்தை நடைமுறைப்படுத்த உள்நாட்டு இறைவரி திணைக்களம் தீர்மானித்துள்ளது. இந்த வேலை திட்டம் நாளை முதல் ஆரம்பிக்கப்படவுள்ளதாக உள்நாட்டு இறைவரி ஆணையாளர் நாயகம் செபாலிகா சந்திரசேகர குறிப்பிட்டுள்ளார். இந்த வருடம் செப்டம்பர் முப்பதாம் தேதி வரை உள்நாட்டு இறைவரி திணைக்களம் ஆயிரத்து நானூற்றி பதினேழு பில்லியன் ரூபாவை வரியாக வசூலித்துள்ள நிலையில் இது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான வருவாய் இலக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பில்லியன் ரூபாயில் எழுபது சதவீதத்தை தாண்டிய ஒரு எண்ணிக்கையாகும். எவ்வாறாயினும் சுய மதிப்பீட்டு கொடுப்பனவுகளின் கீழ் செலுத்த வேண்டிய வரி செலுத்துவோர் இன்னும் இருப்பதாக இனங்காணப்பட்டுள்ளதால் உள்நாட்டு இறைவரி திணைக்களம் அவர்களின் வளாகங்களுக்கு சென்று அவற்றை வசூலிக்க முடிவு செய்துள்ளது. அதன்படி செலுத்தப்படாத சுய மதிப்பீட்டு வரியை சட்ட நடைமுறைக்கேற்ப உடனடியாக வசூலிக்க நடவடிக்கை எடுக்கப்படவுள்ளது. இலங்கையிலே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஆட்சி பீடம் ஏறிய பின் நாளுக்கு நாள் ஒவ்வொரு புதிய தகவல்களும் வெளிவந்து கொண்டே இருக்கின்றது. இந்நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் இலங்கை மத்திய வங்கியின் ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்கவால் ஒரு விசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியானது. அந்த அறிவித்தலின் பிரகாரம் செப்டம்பர் பதினோராம் தேதி முதல் மத்திய வங்கியின் ஆளுநர்களுக்கான ஓய்வூதியத்தை ரத்து செய்வதாக குறிப்பிடப்பட்டிருந்தது. மத்திய வங்கியின் ஆளுநர்களுக்கு இவ்வாறான நடவடிக்கை எடுப்பதற்கு பிரதான காரணமாக அமைந்தது நாடு வங்குரோத்து நிலையை அடையும் போது அப்போதைய மத்திய வங்கி ஆளுநர்களாக இருந்தவர்களின் செயற்பாடுகளே காரணம். குறிப்பாக கடந்த காலத்தில் மத்திய வங்கி ஆளுநராக இருந்த அஜித் நிவார் கப்ரால் மற்றும் அர்ஜுன மகேந்திரன் இருவரும் நாட்டில் உருவான பொருளாதார நெருக்கடிகளுக்கு முக்கியமானவர்களாக காணப்பட்டமையே இந்த நடவடிக்கைக்கான காரணமாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் நாட்டை நெருக்கடிக்குள் கொண்டு சென்றவர்களுக்கு நடவடிக்கை எடுக்கப்படுமா என்பது குறித்து தற்போது கேள்விகள் முன்வைக்கப்படுகின்றது. உகண்டாவில் ராஜபக்சர்கள் மறைத்து வைத்துள்ளதாக கூறப்படும் கோடிக்கணக்கான டொலர்களை மீட்பதற்காக அரசாங்கத்திற்கு அதிகபட்ச ஆதரவை வழங்க தமது கட்சி தயாராக இருப்பதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். உகண்டாவில் நாங்கள் பணத்தை மறைத்து வைத்துள்ளோம் என்று யாரேனும் கூறினால் அந்த பணத்தை நாட்டுக்கு கொண்டு வந்து வெளிநாடுகளின் கடனை அடைத்து விடலாம் எனவும் அவர் குறிப்பிட்டார். இலங்கையிலிருந்து சீசல்ஸ் மற்றும் உகண்டாவிற்கு விமானம் மூலம் கொண்டு செல்லப்பட்டதாக கூறப்படும் பணத்தை இந்த அரசாங்கத்தினால் மீள கொண்டுவர முடியும் என தாம் நம்புவதாகவும் நாமல் ராஜபக்ச மேலும் குறிப்பிட்டார். இதேவேளை இன்னும் சிறிது நாட்களின் பின்னர் நாமல் ராஜபக்ச உள்ளிட்ட ஏனைய ராஜபக்சர்கள் நாட்டிலிருந்து கொள்ளையடித்து பதுக்கி வைத்திருக்கும் பணத்தை வெளிக்கொண்டு வருவதற்கான நடவடிக்கைகளை நாங்கள் மேற்கொள்வோம் என்றும் தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர் வசந்த சமரசிங்க நேற்றைய தினம் ஊடகங்களிடம் தெரிவித்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பிலான விசாரணைகளை துரிதப்படுத்துவதோடு மீண்டும் அவ்வாறானதொரு அழிவுக்கு நாட்டுக்குள் இடமளிக்காத வகையில் பாதிக்கப்பட்டவர்களுக்காக நீதியும் நியாயமும் நிலைநாட்டப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உறுதியளித்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் காயமடைந்தவர்கள் மற்றும் உயிரிழந்தவர்களின் குடும்ப உறுப்பினர்களுடன் இன்று நீர்கொழும்பு கட்டுவாப்பிட்டிய சென்ட் செபஸ்தியான் தேவாலயத்தில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே ஜனாதிபதி இவ்வாறு உறுதியளித்துள்ளார். இன்று காலை கட்டுவாப்பிட்டிய தேவாலயத்துக்கு சென்றிருந்த ஜனாதிபதி உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் உயிரிழந்தவர்களுக்கான அமைக்கப்பட்டிருக்கும் நினைவு தூபிக்கும் மலர் அஞ்சலி செலுத்தியுள்ளார். அத்துடன் ஜனாதிபதியின் வருகையை நிறைவூட்டும் வகையில் நினைவு சின்னம் ஒன்றும் இதன்போது வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. இதன் பின்னர் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருடன் ஜனாதிபதி கலந்துரையாடலில் ஈடுபட்டதுடன் இதன்போது நேரடியாக ஜனாதிபதியிடம் அவர்கள் பிரச்சினைகளை எடுத்து கூறியுள்ளனர். இந்நாட்டில் அண்மைய காலத்தில் மிக மோசமாக அழிவு இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஏப்ரல் இருபத்தி ஓராம் தேதியே நிகழ்ந்தது என்றும் அந்த விடயங்கள் மண்ணுக்குள் புதையுண்டு அழிவதற்கு தான் ஒருபோதும் இடமளிக்கப் போவதில்லை என்றும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் குறித்து மக்கள் எதிர்பார்க்கும் நீதியும் நியாயமும் நிலைநாட்டப்படும் என்பதுடன் அதற்கான முன்னெடுப்புகள் தற்போதும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான முழுமையான முடிவொன்றுக்கு வந்து அந்த முடிவை அடிப்படையாக கொண்டு சாட்சிகளை திரட்டுவதால் மாத்திரம் இந்த விசாரணைகளை கொண்டு நடத்த முடியாது. வெளிப்படைத்தன்மையுடன் இந்த விசாரணைகளை முன்னெடுக்குமாறு பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளருக்கும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அதன்படி உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுடன் தொடர்பு பட்டவர்களை சட்டத்தின் முன் நிறுத்துவார் என்ற நம்பிக்கையும் உண்டு என கருத்து வெளியிடப்பட்டுள்ளது. நாட்டில் அண்மைய நாட்களாக சமூக ஊடகங்களில் பரவி வரும் போலி செய்திகள் தொடர்பில் தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையம் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தல் ஒன்றை விடுத்துள்ளது. இதன்படி அறிமுகம் இல்லாத நபர்கள் அல்லது நிறுவனங்களிடம் வங்கிக் கணக்கு விவரங்கள் உள்ளிட்ட தனிப்பட்ட தரவுகளை வழங்குவதை தவிர்க்குமாறு தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையம் பொதுமக்களை கேட்டுக்கொண்டுள்ளது. சமீப நாட்களில் சமூக ஊடகங்களில் பல போலியான செய்திகள் பரவி வருகின்றன. இவ்வாறான நிலையில் இந்த போலி செய்திகள் தொடர்பில் கவனம் செலுத்தும் போதே தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையம் இந்த அறிவுறுத்தலை விடுத்துள்ளது. யாழ்ப்பாணத்தில் அமைந்துள்ள வங்கியொன்றில் பணிபுரியும் பெண்ணொருவர் போதைப்பொருள் பாவனைக்கு அடிமையாகியுள்ளதுடன் மிக கேவலமான தவறான நடத்தையில் ஈடுபட்டு வருவதாக அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகியுள்ளன. பதுளை எல்லை பகுதியிலுள்ள சுற்றுலா பங்களா ஒன்றை வாடகைக்கு எடுத்த யாழைச் சேர்ந்த வர்த்தகர்கள் என்ற போர்வையில் இயங்கும் பணக்கார காவாலி கும்பலைச் சேர்ந்த ஏழு பேர் வாகனம் ஒன்றில் குறித்த பெண் அதிகாரி மற்றும் குறித்த வங்கியின் தென்பகுதியைச் சேர்ந்த கிளைகளில் பணியாற்றும் மூன்று பெண் ஊழியர்களுடன் தங்கியிருந்துள்ளார்கள். அங்கு போதைப்பொருள் பாவனையில் ஈடுபட்டதுடன் குற்ற கும்பலைச் சேர்ந்த ஏழு பேருடனும் தவறான நடத்தையில் மாறி மாறி ஈடுபட்டு அவற்றை வீடியோவாகவும் பதிவு செய்துள்ளதாக தெரிய வருகின்றது. போதை மயக்கத்தில் அந்த காணொலி காட்சிகளை சிங்கள வங்கி ஊழியரான பெண்ணொருவர் தனது டிக்டாக் தளத்தில் பதிவு செய்துள்ளார். இதனை அடுத்து அந்த காட்சிகள் சில தவறான சில சிங்கள சமூக வலைதளங்களில் வெளியாகியுள்ளது. குறித்த காட்சியில் நிர்வாண நிலையில் மிக கேவலமான செயற்பாட்டை செய்தவர் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த பெண் வங்கி அதிகாரி என தெரிய வருகிறது. குறித்த காட்சிகள் தற்போது பெண் வங்கி ஊழியர் மற்றும் சமூக வலைதளங்களில் அகற்றப்பட்டுள்ளதாகவும், ஆனால் தவறான சமூக வலைதளம் ஒன்றில் அக்காட்சிகள் தற்போதும் உள்ளதாகவும் தெரிய வருகின்றது. சந்தையில் முட்டையின் விலை மீண்டும் அதிகரித்துள்ளது. பல பகுதிகளில் தற்போது முட்டையொன்றின் விலை நாற்பது ரூபாவை கடந்துள்ளதாக சந்தை தகவல்கள் தெரிவிக்கின்றன. சில பகுதிகளில் நாற்பத்தைந்து ரூபாவுக்கு முட்டை விற்பனை செய்யப்படுவதாக மக்கள் குறிப்பிடுகின்றனர். எனினும் கடந்த மூன்று தினங்களுக்கு முன்னர் முட்டையொன்று முப்பது ரூபாவுக்கும் குறைவான விலையில் விற்பனை செய்யப்பட்டிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. முல்லைத்தீவு முள்ளியவளையில் உள்ள பாடசாலை ஆசிரியர் ஒருவரின் மோட்டார் சைக்கிள் மற்றும் வீடு இனம் தெரியாத நபர்களால் தீக்கிரையாக்கப்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் ஆசிரியர் தினத்துக்கு முன்னைய தினமான நேற்று இடம்பெற்றுள்ளது. அதனைத் தொடர்ந்து சக ஆசிரியர்களின் உதவியுடன் தீ கட்டுக்குள் கொண்டுவரப்பட்டுள்ளது. எனினும் ஆசிரியர் தங்கியிருந்த வீடு பகுதியளவில் எரிந்துள்ள அதே வேளை அதி விலை உயர்ந்த மோட்டார் சைக்கிள் பாவிக்க முடியாத வகையில் முழுமையாக எரிந்து நாசமாகியுள்ளது. முன்னதாக குறித்த ஆசிரியருக்கும் அவர் கற்பிக்கும் பாடசாலையைச் சேர்ந்த மாணவன் ஒருவருக்கும் முரண்பாடு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் அகிலம் நியூஸின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள Akilam News ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.